வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. தினமும் ஒரு திருவாசகம் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது மாணிக்கவாசகர் இறைவனிடம் எப்படி மன்றாடி வேண்டுகிறார் என்று பாருங்கள். ஆய நான் மறையவனும் நீயே ஆதல், ஆய நான் மறையவனும் நீயே ஆதல், அறிந்து யான் யாவரினும் கடையனாய, அறிந்து யான் யாவரினும் கடையனாய நாயினேன் ஆதலையும் நோக்கிக் கண்டு, நாயினேன் ஆதலையும் நோக்கிக் கண்டு, நாயினேன் ஆதலையும் நோக்கிக் கண்டு, நாதனே நான் உனக்கோ அன்பன் என்பேன். ஆயினேன் ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய், ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய். அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனே இதுதான், பேயனே இதுதான் நின் பெருமையன்றே. பேயனே இதுதான் நின் பெருமையன்றே. என் பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
ஆய நான் மறையின், ஆய நான் மறையின் மறையவனும் நீயே. ஆராய்ந்து பார்க்கையில் நான்கு மறையவனும் நீயே, ஆய நான் மறையவனும் நீயே. ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையனாய். நான் மறையின் நாயகன் நீதான். அப்படி பார்க்கின்ற பொழுது யாவரினும் நான் கடையவனாக இருக்கின்றேன். மாணிக்கவாசக பெருமான் சொல்லுகிறார், யாவரினும் யான் கடையனாய நாயினேன், நாயை போன்றவன். பெரிய பெரிய அடியார்கள் எல்லாம் தன்னை எப்படி சொல்லுகிறார் பாருங்க. நாயினேன், நாயை போன்றவன், நாயினேன் ஆதலையும் நோக்கி கண்டு நாதனே நான் உனக்கு ஒரு அன்பன் என்பேன். அப்படி இருந்தும் நான் உனக்கு ஒரு அன்பன் என்பேன். ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய். அப்படி இருந்து என்னை ஆண்டு கொண்டாயே. மாணிக்கவாசகர் சொல்றார், யாவரினும் கடைய நானே, நாயை போன்றவன். ஆனால் அப்படி இருந்து நான் உனக்கு ஒரு அன்பன் என்பேன். நான் உனக்கு அன்பன். ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய், அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனே. உங்களுக்கு உமக்கு அடியவர்கள் இல்லையோ அன்றி மற்றோர் பேயனே. நான் பேய் போன்றவன், நாய் போன்றவன், பேய் போன்றவன். எப்படி சொல்றார் பாருங்க. பேயனே இதுதான் என் பெருமையன்றே எம்பெருமான் எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே. நான் நாயை போன்றவன், பேயை போன்றவன், அப்படி இருந்து என்னை ஆண்டு கொண்டாயே என்று இறைவனுடைய கருணையை மாணிக்கவாசகர் மிகவும் சிறப்பாக பாடுகிறார், சிறப்பாக சொல்லுகிறார். மாணிக்கவாசகருடைய உருகும் தன்மை இந்த பாடலில் சிறப்பாக இருக்கிறது. இந்த பாடலை தினமும் நாம் பாடினால் நம் மனதில் இருக்கின்ற அழுக்குகள், கெட்ட எண்ணங்கள் விலகிவிடும். இறைவனுடைய அருள் பெருகும், கிடைக்கும் என்று சொல்லி kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களும் சொல்லுங்க. இறைவனை எப்பொழுதும் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று இறைவனை பற்றி பாடுகிறார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவர் பாடுகிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். எவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறாங்க அடியவர்கள். இறைவனுடைய புகழை எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடுகிறார்கள், பேசுகிறார்கள். அதிலே மனமுருகி பாடுகின்ற மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை கேளுங்கள் கேளுங்கள் என்று சொல்லி அடுத்த தினம் ஒரு திருவாசகத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.